உலகின் நம்பர் ஒன் வீரர் மேக்னஸ் கார்ல்சனை வீழ்த்திய குகேஷ். நார்வே செஸ் தொடரின் ஆறாவது சுற்றில் குகேஷ் உலகின் நம்பர் ஒன் வீரர் மேக்னஸ் கார்ல்சனை வீழ்த்தினார். செஸ் தொடர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நார்வேயில் உள்ள ஸ்டாவெஞ்சர் நகரில் மே இருபத்தி ஆறு முதல் ஜூன் ஆறு வரை நடைபெற்று வருகிறது. இந்த மதிப்புமிக்க சர்வதேச செஸ் போட்டியின் உலகின் முன்னணி வீரர்கள் பங்கேற்றுள்ளனர். இதில் இந்தியாவைச் சேர்ந்த உலக செஸ் சாம்பியன் டி குகேஷ், நார்வேயின் மேக்னஸ் கார்ல்சன், அமெரிக்காவின் பேபியானா கருவானா, ஹிகாரு நகமுரா, இந்தியாவின் அர்ஜுன் எரிகைசி மற்றும் சீனாவின் வெய்யி ஆகியோர் மோதி வருகின்றனர். இந்த தொடரின் ஆறாவது சுற்றில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த பத்தொன்பது வயது உலக சாம்பியன் குகேஷ் உலகின் நம்பர் ஒன் வீரரான மேக்னஸ் கார்ல்சனை எதிர்கொண்டார். இந்த போட்டி மிகவும் பரபரப்பாக நடைபெற்றது. குகேஷ் கிளாசிக்கல் செஸ் வடிவில் முதல் முறையாக கார்ல்சனை வீழ்த்தி மூன்று பூஜ்ஜியம் என்ற கணக்கில் அபார வெற்றி பெற்றார்.